ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக நீங்களும் வீட்டில் செஞ்சுக்கலாம். வெறும் மூணே மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் தான், அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் அளவுக்கு இந்த நிலக்கடலை நான் எடுத்திருக்கேன். அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உங்ககிட்ட வறுத்த நிலக்கடலை இருந்தால் கூட அதை நீங்கள் எடுத்துக்கலாம். நிலக்கடலை வறுக்கும்போது எப்போதுமே முதல்ல ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா லைட்டாக லைட்டாக கலர் மாறி வரும்போது நல்ல லோ ஃப்ளேமில் ஆக்கி வேக வச்சுருங்க. அப்போ தான் சூப்பராக நல்ல மொறு மொறுன்னு இந்த மாதிரி கரெக்டான பக்குவத்துக்கு வந்து கிடைக்கும். இல்லைன்னா நிலக்கடலை வந்துட்டு கரையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நிலக்கடலையோட கலருமே நல்லா மாறி இருக்குது. இப்போ ஒன்று எடுத்து நான் உடச்சி காமிக்கிறேன், எந்த அளவுக்கு நல்ல சூப்பராக வறுபட்டுருக்குன்னு பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவம். அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடாற வச்சிடலாம். நான் வந்துட்டு இதை அப்படியே ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கிறேன். மாற்றி வச்சதுக்கப்புறமா நல்லா சூடாற வச்சுக்கலாம். சூடாறினதுக்கப்புறமா கையால் இந்த மாதிரி பிசைஞ்சிங்கனாலே எல்லா தோலுமே களைஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா தட்டை அப்படியே எடுத்து வச்சு நீங்கள் ஊதி விட்டாலே போதும், எல்லா தோலுமே பறந்து போயிடும். தோல் நீக்கின நிலக்கடலையை பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக வரவிட்டுருக்குன்னு பாருங்கள். கலருமே சூப்பராக வந்துருச்சு. இப்போ இந்த நிலக்கடலையை நான் ரெண்டு பார்ட்டாக பிரிக்க போகிறேன். நீங்கள் டாப்பிக்லேயே பார்த்துருப்பீங்க, பிரேசிலியன் பீனட் கேண்டி Vs நம்ம ஊர் பீனட் கேண்டி அப்படின்னா இதனோட டாபிக் இருக்கும். அதுக்காக தான் ரெண்டு பார்ட்டை பிரித்து எடுத்துக்கிறோம். முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் நாம் எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஒரு கப் நிலக்கடலை, கால் கப் அளவுக்கு சர்க்கரை, கொஞ்சமாக உப்பு, கால் ஸ்பூனுக்கும் குறைவாக உப்பு, இவ்வளோ சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். கொர கொரப்பாக இருக்கணும், நல்லா அரைஞ்சி போயிடக்கூடாது. இப்போ நாம் பொடிச்ச பவுட்ரு அப்படியே இந்த மாதிரி ஒரு அச்சுக்குள்ளாடி ஸ்பூனால் நல்லா நிரப்பி விட்டுக்கிறேன். நல்லா அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி நிரப்பி விட்டுருங்க. நிரப்பி விட்டதுக்கப்புறமா நீங்கள் கையால் இந்த மாதிரி ஒரு முறை ப்ரெஸ் செய்தீங்கன்னாலே போதும், சூப்பராக கலண்டு வந்துடும். இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த பிரேசிலியன் பீனட் கேண்டி. இந்த அளவுக்கு பிரேசிலியன் பீனட் கேண்டி கிடச்சிது. இதுக்கப்புறமா நம்ம ஊர் பீனட் கேண்டி ட்ரை பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்த நிலக்கடலை அதை முதல்ல கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறமா கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு எல்லாம் சேர்த்துட்டு ஒரு முறை கூட நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இது அப்படியே முதல்ல நாம் பிரேசிலியன் பீனட் கேண்டிக்கு செஞ்ச மாதிரி அதே ஷேப்புக்கு செஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக பிரேசிலின் பீனட் கேண்டி மற்றும் நம்மளோட ஊர் பீனட் கேண்டியும் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோடய குழந்தைங்களுக்கு நான் கொஞ்சம் இதை வித்தியாசமாக கொடுக்கணும்னு நினச்சி அதனால் சாக்லேட் மாதிரி இதை ர்ராப் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு பட்டர் ஷீட் எடுத்துகிட்டு அப்படியே சாக்லேட் கவர் மாதிரி இதை வந்துட்டு பேக் பண்ணிக்கிட்டேன். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு சாக்லேட் மாதிரி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே நான் பிரித்து காமிக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.